இன்னும் 14 வருடத்தில் பூமி மீது விழப்போகும் விண்கல் நாசாவே 72% சான்ஸ் இருப்பதாக கூறுவது உண்மையா? வாங்க பார்க்கலாம். நியர் எர்த் ஆப்ஜெக்ட் தான் NEO என்று ஷார்ட்டாக சொல்றாங்க. ஏன் நியர் எர்த் ஆப்ஜெக்ட் கண்காணிக்கப்படுகிறது என்றால், இந்த NEOக்கள் தான் அதிகபட்ச ரிஸ்க் கொடுக்கும் விண்கற்கள். இதனோட பாதையை தொடர்ச்சியா கண்காணித்து பூமி மேல மோத வாய்ப்புகள் இருக்கா என்று ஆராய்ச்சி செய்யப்படுகிறது நாசா போன்ற நிறுவனங்களால். நாசாவின் பிளானட்டரி டிஃபென்ஸ் கோஆர்டினேஷன் ஆபீஸ் மற்றும் FEMA federal emergency management agency இணைந்து விண்கற்கள் பற்றிய ஆராய்ச்சி செய்து பூமி பக்கம் வரும் காலத்தில் ஏதாவது விண்கல் வருமா என்று முன்கூட்டியே கண்டுபிடித்து அதை திசை திருப்பவும் முயற்சி செய்வாங்க. அதே போல முன்கூட்டியே எச்சரிக்கையும் கொடுப்பாங்க. இப்படி தேடும் போதுதான் இந்த இரண்டு நிறுவனமும் சேர்ந்து பூமி மீது மோத அதிகபட்சம் 72% சான்ஸ் இருக்கக்கூடிய விண்கல்லை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் பாதை பூமி பக்கம் தான் வருகிறது. இது சரியா பூமிக்கு மிக மிக நெருக்கமாக சரியாக 2038ஆம் ஆண்டு வருகிறது என்றும் ஆராய்ச்சியின் முடிவு வெளிப்படுத்துகிறது. இந்த மோத வாய்ப்புள்ள விண்கல் பூமியில் மோதினால் குறிப்பிட்ட சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பயங்கரமான பாதிப்பை தரும். இது மனித குலத்திற்கு பேராபத்து தான். இன்னும் 14 வருடம் இருக்கிறதே, அப்போ இந்த விண்கல்லை சரியான நேரத்தில் தாக்கி அதை திசை திருப்பலாமே என்று கேட்கலாம். ஆனால் அதற்கு விஞ்ஞானிகள் இப்போதைய சூழ்நிலைப்படி பார்த்தால் நிச்சயம் ஒரு விண்கல்லை தாக்கி அதனை முழுமையாக திசை திருப்பும் அளவுக்கு நம்மிடம் போதுமான தொழில்நுட்ப வசதி இல்லை. இப்போது நாம் விண்கல்லை தாக்கி அதை திசை திருப்பும் முயற்சியில் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறோம். அதனால் நடைமுறையில் இது சாத்தியமே இல்லை என்கிறது நாசா. இந்த விண்கல்லின் பாதை அதன் சைஸ் பற்றி துல்லியமாக கணிக்க முடியவில்லை. ஏனென்றால் இன்னும் 7 மாதத்திற்கு அந்த விண்கல்லை பற்றிய முழுமையான தகவல் கிடைக்காது. அது இப்போதைக்கு சூரியனுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. 7 மாதம் கழித்துதான் மீண்டும் நம் பூமியிலிருந்து பார்க்கும் திசையில் வரும். அப்போது அதை பற்றிய பல தகவல்கள் கிடைக்கும். நாசாவின் சென்ட்ரி இம்பேக்ட் மானிட்டரிங் சிஸ்டம் தொடர்ச்சியா இது போல ஆபத்தான விண்கல்லை தொடர்ச்சியா கண்காணிக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு விண்கல்லை விண்வெளியில் இருக்கும் போதே கண்டுபிடித்து அதை ஆராய்ச்சி செய்தார்கள். அந்த விண்கல் ஜெர்மனி மேலே சரியாக வரும் என்றும் கணித்தார்கள். அதே போல அந்த விண்கல் வந்தது. ஆனால் அந்த விண்கல் வளிமண்டலத்தை தாண்டுவதற்குள்ளேயே எரிந்து சாம்பலானது. இதனால் ஆபத்தில்லாமல் தப்பித்தது ஜெர்மனி.
இது போல ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான விண்கற்கள் இந்த பூமியின் மீது விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது பூமியின் வளிமண்டலத்தாலேயே அழிக்கப்பட்டு விடுகிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்திதான். அதே போலதான் 2038இல், அதாவது இன்னும் 14 வருடத்தில் பூமி மீது மோத வரும் விண்கல்லை முன்கூட்டியே கணித்துள்ளது இந்த நிறுவனம். சமீபத்தில் கூட ஒரு விண்கல் மோதி அதை திசை திருப்பி ஒரு டெஸ்ட் செய்யப்பட்டதை கேள்விப்பட்டிருப்போம். அதைத்தான் ஆஸ்ட்ராய்டு ரீடைரக்டிங் டெஸ்ட் என்றார்கள். அதில் நாசா வெற்றி கண்டது. இருந்தாலும் அது ஜஸ்ட் டெஸ்ட் மட்டும்தான். இன்னமும் ஒரு விண்கல்லை தாக்கி முழுமையாக திசை திருப்பும் அணுசக்தி மற்றும் போதுமான பயிற்சி இல்லை என்பதுதான் உண்மை. சில மாதங்களுக்கு முன்பு வரை இன்னும் 100 வருடத்திற்கு பூமியுடன் மோத ஆபத்தை தரும் வகையில் எந்த விண்கல்லும் இல்லை என்று பார்த்திருந்தோம். ஆனால் இப்போது நாசாவே 72% பூமியுடன் மோத வாய்ப்பு இருப்பதாக சொல்வதுதான் இங்கு முக்கியமாக கவனிக்கப்படுகிறது. பார்க்கலாம், இன்னும் மிக துல்லியமான தகவல்கள் கிடைக்க 7 மாதம் இருக்கிறது. 7 மாதம் கழித்து இந்த மோத வாய்ப்புள்ள விண்கல் பூமி மீது மோத 72% வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை அதைவிட குறைகிறதா, இல்லை 72% விட அதிகரிக்கிறதா என்று தெரிந்து கொள்வோம் விரைவில். சரி, அதுக்கு முன்னாடி எந்த சைஸ் விண்கல் பூமியில் மோதினால் ஆபத்து, அது எவ்வளவு டேமேஜ் தரும், அதே போல இது போன்ற விண்கற்கள் உண்மையிலேயே விண்வெளியில் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ளலாம். சுமார் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் டைனோசர்களை அடியோடு அழித்த விண்கல் கிட்டத்தட்ட 180 கிலோமீட்டர் அகலமானதாம். சுமார் 72 ட்ரில்லியன் டன் வெடிகுண்டுகள் கொடுக்கும் அழிவை தந்தது அந்த 180 கிலோமீட்டர் அகலமான விண்கல். வெறும் 66 அடி இருக்கும் விண்கல் விழுந்தாலே சுமார் 500 கிலோ டன் வெடிப்பு சக்தியை உண்டு பண்ணும். இதனால் ஜப்பானில் வீசப்பட்ட குண்டை விட 30 மடங்கு அழிவை தரும். வெறும் 66 அடி இருக்கும் விண்கல்லே. இந்த சைஸ் விண்கல் ஒவ்வொரு 100 வருடத்திற்குள் 2 முறை பூமியில் விழுகிறதாம். பூமியில் இருக்கும் மொத்த உயிரினத்தையும் அடியோடு அழிக்க வெறும் 96 கிலோமீட்டர் அகலம் இருக்கும் விண்கல் போதும். பழைய உயிரினங்கள் அழிந்து நம்மையோடு சேர்த்துதான் அழிந்து பின் புதிய உயிரினம் உருவாகிவிடும். 96 கிலோமீட்டர் அகலம் இருக்கும் விண்கல் பூமியில் மோதினாலே. இது போல விண்கல் இருக்கிறதா என்றால் விண்வெளியில் 100 கிலோமீட்டர் அகலமாக இருக்கும் விண்கல் நிறைய இருக்கிறது. இதைவிடவும் பெரிய சிறுகோள்களும் இருக்கிறது. அதுதான் சீரஸ் மற்றும் வெஸ்டா போன்ற சிறுகோள்கள். இது 500 முதல் 980 கிலோமீட்டர் அகலமும் இருக்கிறதாம். இது போல எத்தனையோ விண்கற்கள் நம் சூரிய குடும்பத்தில் இருக்கிறது. ஒவ்வொன்றும் பூமியில் மோதினால் அவ்வளவுதான், பூமியின் உருவமே மாறிப்போகும். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.